கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 286வது வேத வினாடி பகுதியினுடைய பதிலை நான் சொல்லிவிட்டு 287வது வேத வினாடி பகுதியில் நம்ம செல்லுவோம். 286வது பகுதியிலே கேட்கப்பட்ட கேள்வி, மூன்று வார்த்தைகள் ஒருவர் சரித்திரம். மூன்று வார்த்தைகள் கொடுக்கப்படும், அதை வைத்து ஒருவருடைய சரித்திரத்தை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த வகையிலே முதலாவது கேள்வி, நெருப்பு கயிறு சிங்கம். நெருப்பு கயிறு சிங்கம். இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிம்சோன். சிம்சோன் என்பது பதில். அது அந்த நரிகளை பிடித்து நெருப்பு கொளுத்தி விடுவார். கயிறு வச்சு அவனை கட்டும் பொழுது அதை அறுத்து போட்டுருவார். அடுத்தது சிங்கத்தினுடைய அந்த செத்த சிங்கத்தினுடைய எலும்பு கூட்டிலிருந்து தேன் எடுத்து சாப்பிடுவார். ரெண்டாவது கேள்வி, விறகு சிறைச்சாலை கப்பல். இதுக்கான விடை விறகு. ஒரு முறை ஒரு தீவில் இருக்கும் பொழுது அங்கே விறகுகளை எடுத்து போடும் பொழுது அங்கேருந்து பாம்பு கடித்ததாக நம்ம பார்க்குறோம் பவுல். அதே போல் பவுல் சிறைச்சாலைக்கு கொண்டு போகப்பட்டதை பார்க்குறோம். அடுத்தது பவுல் கப்பல் பிரயாணத்தில் சேதத்தை அடைந்ததாக அவர் சொல்லுவதை நம்ம பார்க்கலாம். சரி, மூன்றாவது கேள்வி, தோல் நெய் சிறை. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா யோபு. யோபு என்ன சொன்னார்? இந்த என் தோல் முதலானவைகள் அழுகி போன பின்பும் என் தேவனை பார்ப்பேன் சொன்னார். அதே போல் தன்னுடைய பாதங்களை அவர் நெய்யினால் கழுவினார் அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்தில் பார்க்குறோம். அடுத்தது யோபு சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தார், கர்த்தருடைய சிறையிருப்பை மாற்றினார். அதனால் தோல் நெய் சிறை. நான்காவது கேள்வி, அப்பம் கோல் கரடி. இது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தாவீது. சரிங்களா? தாவீது ஒரு முறை தேவ சமூகத்து அப்பத்தை எடுத்து சாப்பிட்டதை நம்ம பார்க்குறோம். அடுத்தது கோல், கோலும் தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லி சொல்கிறாரு. அடுத்தது அவர் ஆடு மேய்க்கும் பொழுது ஒரு சிங்கமும் கரடியும் வந்ததாக அதை கொன்று போட்டதாக அவர் சொல்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகே, ஐந்தாவது கேள்வி, கோதுமை நெருப்பு கல். கோதுமை நெருப்பு கல். விடை பேதுரு. ஆண்டவர் பேதுருவை பார்த்து சொன்னார்,
கோதுமையை சுளையினால் புடைப்பது போல சாத்தான் புடைப்பதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான் என்று ஆண்டவர் பேதுருவை பார்த்து சொன்னதை நம்ம பார்க்குறோம்.
அடுத்தது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்படும்படிக்கு அவரை பிடித்து கொண்டு போகும் பொழுது அந்த அரண்மனை முற்றத்தில் ஒரு நெருப்பில் குளிர் காய்ந்து கொண்டிருந்ததை நம்ம பார்க்குறோம். அடுத்தது கல், நீ கல்லாயிருக்கிறாய், உன் மீது என் சபையை கட்டுவேன் என்று ஆண்டவர் சொன்னதை பார்க்குறோம். பேதுரு என்பது விடை. ஆறாவது கேள்வி, மரம், பலி, மலை. மரம், பலி, மலை. விடை மரம். கொப்பேர் மரத்தால் ஒரு பேழையை நோவா செய்தார். பலி, அந்த ஜலப்பிரளயத்திலிருந்து காப்பாற்றப்பட்ட பிறகு பலி செலுத்தினார். அந்த அரராத்துங்கிற மலையின் மேலே அந்த பேழை நின்றதாக நம்ம பார்க்குறோம். இது நோவாவுடைய சரித்திரத்தில் வருகிறது. ஏழாவது கேள்வி, செடி, புஸ்தகம், ஆடு. இது மோசே. முட்செடியின் நடுவில் ஆண்டவர் வந்து மோசேயிட்ட தரிசனமாகி பேசுகிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா புஸ்தகம், மோசே பிரமாணங்களை புஸ்தகத்தில் எழுதினார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அடுத்தது ஆடு, மோசே ஆடு மேய்க்கிற தொழிலே செய்தார். எட்டாவது கேள்வி, எலும்பு, உடை, காசு. இது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. அவருடைய எலும்புகள் ஒன்று முறிக்கப்படுவதில்லை என்று சொன்னபடி சிலுவையில் அவருடைய எலும்புகள் முறிக்கப்படலை. அவருடைய உடையை குறித்து சீட்டு போட்டாங்க, உடை அது. அடுத்தது காசு,
30 வெள்ளிக்காசுக்காக அவர் காட்டி கொடுக்கப்பட்டதை நம்ம பார்க்குறோம்.
சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது கேள்வி. ஒன்பதாவது கேள்வி, செடி, ஆடு, மோதிரம். செடி, ஆடு, மோதிரம். இது யோசேப்பு குறிக்கிறது. யோசேப்பு கனி தரும் செடி என்று சொல்லி வேதத்தில் பார்க்குறோம். அதே போல் யோசேப்பு ஆடு மேய்க்கிற தன்னுடைய சகோதரரை பார்க்க சென்றதை நம்ம பார்க்கலாம். அடுத்தது பார்வோன் அவருக்கு மோதிரத்தை அணிவித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். பத்தாவது கேள்வி, கத்தி, தண்ணீர், மலை. பத்தாவது கேள்விக்கான விடை ஈசாக்கு. ஈசாக்கை வெட்டுவதற்கு ஆபிரகாம் கத்தியை ஓங்கினார் என்று சொல்லி பார்க்குறோம் அந்த பலி செலுத்துகிற அனுபவத்தில். அடுத்தது ஈசாக்கு துறவு தோண்டினார், தண்ணீர் வருகிறது. அப்படி பல அனுபவங்கள், அவருடைய துறவுல தண்ணீர் வந்த அனுபவத்தை நம்ம பார்க்கலாம். அடுத்து மலை, ஈசாக்கு பலியிடுவதற்காக மலைக்கு கொண்டு போகப்பட்டார் என்று பார்க்குறோம். இதுதான் இந்த கேள்விகளுக்கான விடை. இப்பொழுது நம்ம 287வது வேதநடை பகுதிக்கு நம்ம செல்வோம். 287வது வேதநடை பகுதியின் தலைப்பு நிகழ்வுகளும் கொண்டாட்டங்களும். நிகழ்வுகளும் கொண்டாட்டங்களும். வேதாகமத்தில் நடைபெற்ற ஏதோ ஒரு நிகழ்வு, ஏதோ ஒரு கொண்டாட்டத்தை நான் கேட்கிற கேள்விகள் சுட்டிக்காட்டும். ஆகவே அது என்ன என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு விருந்து அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது போல். சரிங்களா? ஓகே, முதலாவது கேள்வி, இப்படித்தான் கொண்டாடணுமா? இப்படித்தான் கொண்டாடணுமா?
சரிங்களா? இது ஒரு கொண்டாட்டம். அந்த கொண்டாட்டத்தினுடைய அர்த்தத்தை வைத்து நான் இந்த கேள்வி கேட்டிருக்கேன். இப்படி தான் கொண்டாடணுமா? ஓகே. ரெண்டாவது கேள்வி, கொண்டாட்டம் திண்டாட்டம். கொண்டாட்டம் திண்டாட்டம். மூன்றாவது கேள்வி, கொண்டாட போனது சரி, மதி மயங்கிற்றோ? கொண்டாட போனது சரி, மதி மயங்கிற்றோ? நான்காவது கேள்வி, பெண் புத்தி பின் புத்தி. பெண் புத்தி பின் புத்தி. ஓகே. ஐந்தாவது கேள்வி, துணிகர கொண்டாட்டம். துணிகர கொண்டாட்டம். ஆறாவது கேள்வி, உண்மையான சந்தோஷ கொண்டாட்டம். உண்மையான சந்தோஷ கொண்டாட்டம். தடை வந்த கொண்டாட்டம், தடைபட்டு போகாத கொண்டாட்டம். தடை வந்த கொண்டாட்டம், தடைபட்டு போகாத கொண்டாட்டம். இது ஏழாவது கேள்வி. எட்டாவது கேள்வி, பல வருட காத்திருப்பு கொண்டாட்டம். பல வருட காத்திருப்பு கொண்டாட்டம். எட்டாவது கேள்வி இது. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, தன்னையே கொடுக்க வந்தவரிடத்தில் கெடுக்க வந்தவனும் உண்டு. தன்னையே கொடுக்க வந்தவரிடத்தில் கெடுக்க வந்தவனும் உண்டு. பத்தாவது மற்றும் கடைசி கேள்வி, குதூகலிக்க வேண்டிய இடத்தில் குழம்பி போக வாலிபர் கையாண்ட குறுக்கு வழி. குதூகலிக்க வேண்டிய இடத்தில் குழம்பி போக வாலிபர் கையாண்ட குறுக்கு வழி. இது 10வது கேள்வி. ஓகே, இந்த கேள்விக்கான விடைகள் அனைத்தும் ஏதோ ஒரு கொண்டாட்டம், நிகழ்வு, விருந்து சம்பந்தப்பட்ட காரியங்கள். நன்றாக யோசித்து நீங்கள் விடையை கண்டுபிடிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு க்ளூ வேண்டும் என்று சொன்னால் கேட்டுக்கொள்ளலாம். எந்த புத்தகம் என்று சொல்வேன், அதாவது பழைய ஏற்பாடா புதிய ஏற்பாடா என்று சொல்வேன். அதற்கு அரை மதிப்பெண்கள் குறைக்கப்படும். சரிங்களா? அதனால் உற்சாகத்தோடு நீங்கள் பங்கு பெறுங்கள். நாளை மாலை 6 மணிக்குள் உங்கள் பதிலை அனுப்பிவிடுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.